ஃபீல் பண்ணிக்கிட்டே இந்துவை கூப்பிட்டுட்டு தீபா வந்துட்டு அந்த இது டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு பணம் வாங்குறதுக்காக அந்த ஃபினான்ஸ் கிட்ட வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் இங்கே வேலை கனையிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கருணா வந்துட்டு பார்த்துக்கிறாரு. தீபா ஏற்றி வச்சுட்டு போன விளக்க, இந்து ஏற்றி வச்சுட்டு போன விளக்க. அதுக்கப்புறம் அவங்களும் அங்கேருந்து கோயிலேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே போயிட்டு நீ உள்ளே போக்கா, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இந்து வந்துட்டு வெளியவே நிற்கிறாங்க. தீபா நேராக உஷாராக போயிட்டு டாக்குமெண்ட் எல்லாம் காமிச்சிட்டு இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. மேலேருந்து கரெக்டாக திவாகர் வந்து இந்துவை பார்த்துறாங்க. இவ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கான்னு யோசிக்கிறாங்க. கீழே வராங்க, பார்த்தா தீபா பேசிகிட்டு இருக்காங்க. 10 லட்சம் தான்மா முடியுன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு திவாகரோட ஆளுங்க. அப்புறம் இவர் நைஸாக வந்துட்டு என்ன விஷயம்னு கேட்குறாரு. இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து ஹவுசிங் போர்டு வீடுக்கு வந்துட்டு காமிச்சிருக்குது, அந்த வீட்டுக்கு வந்துட்டு 20 லட்சம் வேணும்னு கேட்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ 10 லட்சம் தான் முடியும்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவரும் போயிட்டு அதே மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் சார் சரி இந்த மாதிரி சொல்கிறாங்க சார்னு தீபா சொல்ல, சரி ஓகேம்மா, ஆனால் உனக்கு வந்துட்டு நீ அவசரம்னு கேட்குற, கல்யாணம்னு வேற சொல்கிறேன்னு தீபா கல்யாணம்னு சொன்னனால வந்துட்டு சரி நான் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்குறேன், அதில் நீ சைன் பண்ணி கொடுக்கணும், எனக்கு பவர் ஆஃப் அட்டார்னி, அப்பா என்ன வேணால் பண்ணலாம், வாடகை விடலாம், இல்லை எதை வேணால் பண்ணலான்ற மாதிரி எனக்கு பவர் எழுதி கொடுக்கணும், நீ அப்படி எழுதி கொடுத்துட்டுனா உனக்கு 20 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு திவாகர் போய் பேசுறாரு. தீபா உடனே யோசிச்சுட்டு நமக்கு இப்போ தேவை பணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சார் எழுதி தரேன், இந்து கிட்ட சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டு சரிங்க சார்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டில் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இவரும் வந்துட்டு டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்து சைன் பண்ண சொல்கிறாரு. கடைசியில் வெத்து டாக்குமெண்ட் எதுவுமே எழுதாத டாக்குமெண்ட்டில் சைன் வாங்குறாங்க. சரி இதில் எதுவுமே எழுதலைன்னொன்னே, அம்மா நம்பிக்கை இல்லைன்னா வேறு எங்கன்னா போய் வாங்கிக்கோமா, ஏதோ கஷ்டம்னு கொடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்றாரு. இல்லை இல்லை சார், இந்தாங்க இந்தாங்க நான் சைன் பண்ணி தரேன்னு சைன் பண்ணி கொடுத்துறாங்க. இங்கே பாருமா, இப்போதைக்கு 10 லட்சம் தரேன் இருந்தால் 10 லட்சம்னு 10 லட்சம் பார்த்ததுன்னா தீபா வாயை பொழுந்துக்குன்னு அப்படியே சந்தோஷமாக வாங்கிக்கிறாங்க. சரி மிச்ச பணம் சார் நான் இது பண்ணுறேன், ஆனால் வந்துட்டு நீ உன் தங்கச்சிக்கிட்டேயும் உங்கள் அப்பாக்கிட்டேயும் இதை சைன் வாங்கி கொடுக்கணும் இந்த டாக்குமெண்ட்டில் புடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த 10 லட்சத்தை வாங்கிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. இந்து இங்கே அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சு இந்துன்னு சொல்லி தீபா கேட்க ஒன்றும் இல்லைக்கான்னு சொல்லிட்டு நேராக நம்ம அத்தை வீட்டுக்கு போயிடலாம், பணம் கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே போகிறாங்க. சரி நீ வா இந்துன்னு சொல்ல, இல்லைக்கா நீ போயிட்டு உக்கான்னு சொல்லிட்டு வெளியவே நின்று ஃபீல் பண்ணி அம்மா என்னை மன்னிச்சிடுமான்னு அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் நேராக அவங்க அத்தை கிட்ட போய் தீபா வந்து பணம் கொடுக்கறதுக்கு போகிறாங்க. பரவாயில்லையே மகாலட்சுமி வாமா, 20 லட்சத்தை உடனே உஷாராக ரெடி பண்ணிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அத்தை இதில் கொஞ்சம் பணம் கம்மியாக இருக்குது, 10 லட்சம் தான் இருக்குது, நான் சீக்கிரமாக இதை கொடுத்துறேன் ப்ளீஸ் அத்தை வாங்கிக்கணும்னு சொல்கிறாங்க. கல்யாணம் 10 மணிக்கு 9:50க்குள்ளே நீ பணத்தை கொடுக்கல, அங்கே இருக்கிற மைக்கை வாங்கி உன் மானத்தை வாங்கிடுவேன், எல்லார்கிட்டையும் நீ பண்ண ஃப்ராடு தனத்தெல்லாம் சொல்லி உனக்கு கல்யாணமே ஆக விடாமல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. கண்டிப்பாக நான் கொடுத்துட்றேன் மாதிரி தீபா சொல்கிறாங்க. இந்த தீபா பண்ணுற ஃப்ராடு தனத்துக்கெல்லாம் இந்து எப்படி வந்துட்டு ஆக போகிறாங்கன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜெயந்தி எப்படியாவது தன் தங்கச்சி கருணாவோட நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தணும்னு பிளான் பண்ணாங்க. தங்கச்சியும் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா, அம்மாவும் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணுறாங்க. அப்புறமா கூகுளில் அது இதுலன்னு சர்ச் பண்ணி ஃபைனலாக ஒரு ஐடியா பண்ணுறாங்க. கருணாக்கு ஆல்ரெடி ஒரு ஆள் இருக்க மாதிரி செட்டப் பண்ணலான்னு சொல்லிட்டு லவ் லெட்ரு எழுதி அனுப்பிச்சி விட்டுடலாம், கருணா பேருக்கு வேற ஒரு பொண்ணு எழுதுன மாதிரின்னு சொல்லிட்டு பேப்பர் பேனா வந்துட்டு சித்ரா கிட்ட வாங்கிக்கிட்டு நேராக ரூமுக்கு வராங்க. லவ் லெட்டர் கருணாக்கு எழுதுறாங்க. இப்படிக்கு உன் காதலின்னு மட்டும் போடுறாங்க, வேறு எதுவுமே போட மாட்டேங்கிறாங்க. எழுதிட்டு பேப்பரை மடிக்கிறாங்க. கரெக்டாக திவாகர் ரூமுக்குள்ளே வந்துட்டாரு. அவரை பார்த்தோன்னே இப்படி மறைச்சி வச்சுக்கிறாங்க. ஏய் என்னடி மறைக்கிற, காமி காமின்னு சொல்லிட்டு உடனே அவர் பிடுங்கிடுறாரு. வாங்கி அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு அடி பாவி கருணா கருணான்னு சொல்லி சாப்பாடெல்லாம் போய் போய் விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே போட்டுட்டு இருந்தியா, அவனை பார்த்து பார்த்து சிரிச்சுட்டு இருந்தியே, இதுக்காக தானா அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசுகிறாரு. ஏங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனாலும் கேட்காம ஜெயந்தியை பலார் பலார்னு அடிக்கிறாரு. இதெல்லாம் ஜெயந்தியோட கனவா இல்லை நிஜத்துலேயே இது நடக்குதான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.